Hi guys, I'm Nivetha. இந்த வீடியோவில் tenth standard இலக்கணம் இயல் மூணில் இருக்கிற தொகாநிலை தொடர் அப்படின்ற டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு தொகாநிலை தொடருக்கு பதிலாக தொகைநிலை தொடர் பற்றி சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஈஸியாக தொகாநிலை தொடர்னா என்னன்றது புரிஞ்சிடும். தொகைநிலை தொடர் அப்படின்னா இப்போ வந்து கயல் கண் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? கயல் அப்படின்னா மீன் அப்படின்னு அர்த்தம். ஸோ கயற்கண் அப்படின்னு நான் சொல்லும்போது மீன் போன்ற கண்கள் அப்படின்றது மீனிங். இதில் போன்ற அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து மறைஞ்சிருக்கிறது, அதுதான் தொகைநிலை தொடர் அப்படின்றது. ஓகேவா? கயல் கண்ணுன்னு சொல்லும்போது அந்த போன்ற அப்படின்ற ஒரு விஷயம் எப்படி இருக்குது, மறைஞ்சிருக்கு. ஸோ அதை வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா தொகைநிலை தொடர்னு சொல்லுவோம். அப்போ தொகாநிலை தொடர்னா உங்களுக்கு வந்துட்டு எதுவுமே மறைஞ்சிருக்காது, எல்லாமே வெளிப்படையாக வந்துடும். அதுதான் தொகாநிலை தொடர். பாருங்கள், ஒரு தொடரில் ஒரு தொடரில்னா வந்து ஒரு சென்டென்ஸில் சொற்களுக்கு இடையில் சொல்லோ உருவோ மறைந்து வராமல். ஓகேவா? இப்போ கயல் கண்ணா நான் சொன்னேன்ல போன்ற அப்படின்ற ஒரு விஷயம் மறைஞ்சு வந்திருக்குன்னு, அந்த மாதிரிலாம் தொகாநிலை தொடரில் மறைஞ்சு வராது. வெளிப்படையாக பொருளை உணர்த்துவது தொகாநிலை தொடர் எனப்படும். ஓகேவா? இப்போ காற்று வீசியது, குயில் கூவுது அப்படின்னா இந்த ஃபஸ்ட்டு இருக்கு இல்லையா, அந்த ஃபஸ்ட்டு இருக்கிற வார்த்தைகளை நம்ம வந்துட்டு எழுவாய் அப்படின்னு சொல்லுவோம். பேசிக்காக அதுலேருந்து தானே அந்த ஹோல் சென்டென்ஸுமே வந்து எழுது. ஸோ அதனால் அதை எழுவாய் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுக்கப்புறம் வீசியது, கூவியது அப்படின்றதெல்லாம் பயனிலை. பேசிக்காக பயனிலைன்னா என்ன அர்த்தம்னா அதோட நிலை. ஓகேவா? அதோட நிலையை பற்றி சொல்கிறது. லைக் அது வந்து வருதா போகுதா அல்லது வந்துட்டு அங்கேயே இருக்கா அப்படின்றத பற்றி சொல்கிறது. வீசியதுன்னா வீசுது, ஓகே, ஒரு ஒரு மூவிங் பற்றி சொல்லுதில்ல. ஸோ அது கூவுதுன்னா ஒரு மூவிங் விஷயத்தை பற்றி சொல்லுதில்ல. ஸோ பேசிக்காக பயனிலைன்னா என்ன அர்த்தம்னா எழுவாய்க்கு பிறகு வர அடுத்த வார்த்தையே பயனிலையாக தான் இருக்கும். ஓகேவா? அப்போ முதல் தொடரில் காற்று என்னும் எழுவாயும் வீசியது என்னும் பயனிலையும் தொடர்ந்து நின்று வேறு சொல் வேண்டாது பொருளை உணர்த்துகிறது. ஓகேவா? வேறு எந்த சொல்லும் தேவை கிடையாது, இதுவே போதும். லைக் எக்ஸ்ட்ராவாக அந்த நான் சொன்னேன்ல மீன் போன்ற, அந்த போன்ற அப்படிங்கிற ஒரு விஷயம் எதுவுமே மறைஞ்சு வரல, டேரெக்டாக காற்று வீசியது குயில் கூவியது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுதான் வந்துட்டு தொகாநிலை தொடர் அப்படின்னு வரும். அதே போன்று இரண்டாவது தொடரிலும் எழுவாயும் பயனிலையும் தொடர்ந்து நின்று குயில் கூவியது என்னும் பொருளை தருகிறது. புரியுதா? இப்போ நம்ம தொகாநிலை தொடரில் ஒன்பது வகை இருக்குது, அதெல்லாம் என்னன்னு பார்க்கலாம். எழுவாய் தொடர் ஃபஸ்ட்டு ஒன். எழுவாய் தொடர் அப்படின்னா பேசிக்காக ஃபஸ்ட்டு இருக்கிற அந்த ஒரு சென் அந்த ஒரு வேர்டே வந்துட்டு நம்ம எழுவாயின்னு தான் சொல்லுவோம். ஸோ அதுக்கு பிறகு உங்களுக்கு வந்துட்டு ஒரு பெயரோ ஒரு வினையோ ஒரு வினாவோ வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதை தான் நம்ம எழுவாய் தொடர்னு சொல்லுவோம். தொடர் அப்படின்னாலே என்னது, சென்டென்ஸ் அப்படின்றத குறிக்கிறது. ஓகேவா? ஸோ பேசிக்காக இங்கே பாருங்கள் டெஃபினிஷன், எழுவாயுடன். ஓகேவா? இதுதான் எழுவாய், இது கூட பெயர், வினை, வினா இந்த மாதிரி வருது. ஓகே, பாய்ந்தது அப்படின்னா ஒரு வினை, வினைனா என்னது, ஒரு வேர்பு, வருமா அப்படின்றது ஒரு கொஷின். ஓகே, இந்த மாதிரி வருவது தான் எழுவாய் தொடர் ஆகும். ஓகேவா? லைக் ஒரு சென்டென்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. மேற்கண்ட மூன்று தொடரிலும் பெயர், வினா, வினை, வினா ஆகியவற்றிற்கான பயனிலைகள் வந்து எழுவாய் தொடர்கள் அமைந்துள்ளன. ஓகேவா? இந்த மாதிரி இப்படிப்பட்ட ஒரு பயனிலை வந்து உங்களுக்கு வந்து ஒரு எழுவாய் தொடராக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, எழுவாய் தொடர் முடிஞ்சிருச்சு. விழி தொடர்னா என்னது? பேசிக்காக விழினாலே கூப்பிடுறது அப்படின்னு அர்த்தம். இப்போ நண்பா அப்படின்றது, ஓகே, தம்பி அப்படின்னு கூப்பிடுறது, இதெல்லாமே விழி தொடரில் வரும், விழியில் வரும். ஸோ விழித்தொடர் அப்படின்னா ஆப்வியஸ்லி அது ஒரு சென்டென்ஸாக வரணும். அப்போ நண்பா எழுது அப்படின்னு, எழுது அப்படின்றது ஒரு வினை. ஓகேவா? விழியை தொடர்ந்து வினை அமைவது விழித்தொடர் ஆகும். என்ன சொல்கிறாங்க? விழியை தொடர்ந்து வினை அமைவது விழித்தொடர். நண்பா எழுது, நண்பா என்னும் விழிப்பெயர் எழுது என்னும் பயனிலையை கொண்டு முடிந்துள்ளது. ஓகேவா? எழுது அப்படிங்கிறது என்னது? ஒரு பயனிலை. அதான் எழுவாய்னா ஃபஸ்ட்டு இருக்கிறது. நண்பா என்னும் விழிப்பெயர் எழுது என்ற பயனிலையை கொண்டு முடிந்துள்ளது. அதுதான் விழித்தொடர் அப்படின்னு சொல்லுவாங்க, விழி சென்டென்ஸை. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து என்னென்னா வினைமுற்று தொடர் அப்படின்னா என்னென்னா, ஃபஸ்ட்டு உங்களுக்கு வினைமுற்று வந்துடும். ஓகேவா? ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன வந்துடும்? வினைமுற்று வந்துடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு அறுவகை பெயர் கொண்டு முடிவது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தொடரின் இறுதியில் இடம்பெற வேண்டிய வினைமுற்று. பேசிக்காக வினைமுற்றுனா என்னது? அந்த வினை வந்து முடிஞ்சு போச்சு, அந்த வேர்ப் வந்து முடிஞ்சு போச்சு, பாடினால் அப்படின்றது முடிஞ்சு போச்சு, அது கடைசியில் தான் வரணும். ஆனால் கடைசியில் வர வேண்டியது தொடரின் முதலில் அமைவது, தொடரில் முதல்ல வந்து அறுவகை பெயரை கொண்டு முடிவது. ஓகேவா? அந்த மாதிரி கண்ணகி இந்த மாதிரிலாம் கொண்டு முடிஞ்சிச்சுன்னா அது வினைமுற்று தொடர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வினைமுற்று, இது வந்து அறுவகை பெயரை கொண்டு, இது நேம் பிளேஸ் அனிமல் திங் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்கள்ல, அதுதான் வந்து பெயர் சொல் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ அதில் இந்த மாதிரி முடிவது தான் வந்து வினைமுற்று தொடர் அப்படின்னு சொல்கிறது. பாடினால் என்னும் வினைமுற்று முதலில் நின்று ஒரு பெயரை கொண்டு முடிந்துள்ளது. ஓகேவா? பாடினால் அப்படின்ற ஒரு வினைமுற்று ஃபஸ்ட்டு இருந்து ஒரு பெயரை கொண்டு முடிவது தான் வினைமுற்று தொடர். ஓகேவா? வினைமுற்று, இது வினைமுற்று அப்படி தொடர் சென்டென்ஸ்னால. அடுத்தது பெயரெச்ச தொடர் அப்படின்னா உடனே நீங்கள் வந்து ஓகே முதல்ல வந்துட்டு ஒரு பெயரெச்சம் தான் வந்திருக்கும் அப்படி கிடையாது. ஓகேவா? முற்று பெறாத வினை பெயர் சொல்லை கொண்டு முடிவது பெயரெச்ச தொடர். இப்போ கேட்ட அப்படின்னா என்னது? அதுதான் ஆப்வியஸ்லி ஒரு வேர்பு. வேர்ப் வந்து கம்ப்ளீட் ஆகலை, நான் கேட்டுட்டேன் அப்படின்னு சொல்லலை, நான் கேட்பேன் அப்படிலாம் அது வந்து கம்ப்ளீட் ஆகலை. ஸோ கேட்டேன் அப்படின்னு நிற்கிது. ஸோ அது வந்து என்னது? ஒரு வினை எச்சம். ஓகேவா? ஸோ ஒரு வினை எச்சம் பெயரை கொண்டு முடிஞ்சிச்சுன்னா அது பெயரெச்ச தொடர். அதுவே ஒரு வினை எச்சம் வினையை கொண்டு முடிஞ்சுன்னா அது வினை எச்ச தொடர். ஓகேவா? என்ன சொல்கிறேன்னு புரியுதா? ஒரு வினை முதல்ல எப்போவுமே வந்துட்டு என்ன வந்துடும்னா வினை எச்சம் வந்துடும். ஓகேவா? முற்று பெறாத ஒரு வினை அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு வினை எச்சம். ஓகே, வினை எச்சம்.
வினை எச்சம் வந்து ஸ்டார்டிங்கில் வரும். அது வந்து பெயரை கொண்டு முடிஞ்சுன்னா அது வந்துட்டு பெயரெச்சம். இதையே வினையை கொண்டு முடிஞ்சுன்னா அது வினையெச்சம். ஓகேவா? பாருங்கள், கேட்ட பாடல் அப்படின்னு இருக்குது. கேட்ட அப்படின்றது என்னது? ஒரு எச்ச வினை. ஓகே, பாடல் அப்படின்றது ஒரு பெயரை கொண்டு முடிந்துள்ளது. ஸோ அது வந்துட்டு பெயரெச்ச தொடர். புரியுதா? இதே வந்து வினையெச்ச தொடர் அப்படின்னா என்னென்னா, நான் சொன்ன மாதிரி தான் முற்று பெறாத வினை. ஓகேவா? வினை சொல்லை கொண்டு முடிவது வினையெச்ச தொடராகும். இப்போ பாடி அப்படின்னு சொல்லும்போது அது என்னது? பாடி அப்படின்னா அது ஒரு வினை எச்சம். ஏன்னா பாடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறது வினை எச்சம். அது மகிழ்ந்தனர் அப்படின்றது ரெண்டுமே வந்து வினை தான். அந்த மகிழ்ந்தனர் வந்து முடிஞ்சிருச்சு. புரியுதா? வினை முற்று. ஸோ ஒரு வினை எச்சம் வினையை கொண்டு முடிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் அதுதான் நம்ம என்ன சொல்லுவோம்? வினை எச்ச தொடர் அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் வேற்றுமை தொடர் அப்படின்னா என்னென்னா, வேற்றுமை உருபுகள் வெளிப்பட அமையும் தொடர்கள் வேற்றுமை தொகாநிலை தொடர் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இப்போ ஆப்வியஸ்லி சொன்னேன், தொகாநிலை தொடர்னா எல்லாமே வெளிப்படையாக வந்துடும், எதுவுமே வந்து மறைஞ்சி வராது அப்படின்னு சொன்னேன். ஸோ இதில் வந்துட்டு உங்களுக்கு வேற்றுமை தொடர்னா என்னென்னா, கட்டுரையை ஐ அப்படின்றது ஒரு வேற்றுமை உருபு, அன்பால் ஆள் அப்படின்றது ஒரு மூன்றாம் வேற்றுமை உருபு, கு அறிஞருக்கு பொன்னாடை கு அப்படிங்கிறது ஒரு நான்காம் வேற்றுமை உருபு. ஸோ பேசிக்காக ஐ, ஆல், கு, இன், அது, கண் இதை வந்து எழுதி வச்சுக்கோங்க பக்கத்தில். இது வந்து second, third, fourth, fifth, sixth, seventh. ஓகேவா? இந்த மாதிரியான வேற்றுமை உருபு இருக்குது. ஸோ அந்த மாதிரி வரது, ஓகேவா, அந்த மாதிரி வெளிப்படையாக வர்றது வேற்றுமை தொடர் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு இடைச்சொல் தொடர் அப்படின்னா என்னென்னா, இடைச்சொல்லுடன் பெயரோ வினையோ தொடர்வது இடைச்சொல் தொடர் ஆகும். மற்றொன்று அப்படின்னு சொல், மற்று என்னும் இடைச்சொல்லை. இப்போது மற்று அப்படின்னா என்னது? அடுத்தது அப்படின்றத அர்த்தம். கரெக்டாக? அது வந்து இடையில வரும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கண்ணனும் கண்ணன் மற்றும் ராதை அப்படின்னு, மற்றும் அப்படின்றது இந்த கண்ணனுக்கும் ராதைக்கும் இடையில வருது. ஸோ அதை தான் நம்ம இடைச்சொல் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த இடைச்சொல், அந்த இடைச்சொல்லுடன் பெயரோ வினையோ தொடர்வது அப்படின்றது மற்று ப்ளஸ் ஒன்று மற்றொன்று. புரியுதா? மற்று அப்படிங்கிறது என்னது? ஒரு இடைச்சொல். அது வந்து ஒன்று அப்படின்றது ஒரு பெயர். லைக் பெயர்னா அந்த நம்பர் கூட வரும். ஓகேங்களா? பெயர் சொல்ல. ஸோ அதனால் வந்துட்டு மற்று ப்ளஸ் ஒன்று இந்த மாதிரி ரெண்டும் சேர்ந்து வர்றது தான் வந்துட்டு இடைச்சொல் தொடர் அப்படின்னு வரும். மற்று என்னும் இடைச்சொல்லை அடுத்து ஒன்று என்னும் சொல் நின்று பொருள் தருகிறது. புரியுதா?
ஸோ இதுதான் இடைச்சொல் தொடர் அப்படின்னு வரும். நெக்ஸ்ட்டு உரிச்சொல் தொடர் அப்படின்னு என்னது? உரிச்சொல்லுடன் பெயரோ வினையோ தொடர்வது உரிச்சொல் தொடர் ஆகும். இப்போ உரிச்சொல்னா வந்து என்னென்னா சால, நனி, மிகு, அதாவது ரொம்ப நல்லாயிருக்கு, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு, அந்த மாதிரி சொல்லுவோம்ல. ரொம்ப அப்படின்ற விஷயந்தான் நம்ம வந்து உரிச்சொல் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி சாலை அப்படின்ற ஒரு உயிர் உரிச்சொல் கூட ஒரு பெயரோ வினையோ தொடர்வது, ஓகேவா, சிறந்தது அப்படின்ற ஒரு சொல் நின்று மிக சிறந்தது என்று பொருளை தருகிறது. அப்படி வர்றதா நம்ம உரிச்சொல் தொடர் அப்படின்னு சொல்லுவோம். புரியுதா? ஃபஸ்ட்டு வந்துட்டு உரிச்சொல்லுடன் சாலை அப்படின்னா உரிச்சொல், அது கூட பெயரோ வினையோ வந்து தொடர்வது தான் வந்துட்டு உரிச்சொல் தொடர் அப்படின்னு வரும். அடுக்கு தொடர்னா வந்துட்டு ஒரு சொல் இரண்டு மூன்று முறை அடுக்கி வருவது அடுக்கு தொடர். வருக வருக வருக, ஒரே சொல் உவகையின் காரணமாக மீண்டும் மீண்டும் அடுக்கி வந்துள்ளது. ஓகேவா? ஸோ பேசிக்காக இதில் வந்து மறைஞ்சிருக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது, எல்லாமே வெளிப்படையாக இருக்குது. அதனால தான் இதை வந்துட்டு தொகாநிலை தொடர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேவா? ஸோ அந்த என்னென்ன டைப்ஸ் அதெல்லாமே கொடுத்துருக்காங்க. ஒன்றிற்கும் மேற்பட்ட எச்சங்கள் சேர்ந்து பெயரை கொண்டு முடியும் கூட்டுநிலை பெயரெச்சங்களை இக்காலத்தில் பெருமளவில் பயன்படுத்துகிறோம். வேண்டிய, கூடிய, தக்க, வல்ல முதலிய பெயரெச்சங்களை செய்ய என்னும் வேயப்பாட் வாய்ப்பாட்டு வினை எச்சத்துடன் சேர்ப்பதன் மூலம் கூட்டுநிலை பெயரெச்சங்கள் உருவாகின்றன. பாருங்க, கேட்க வேண்டிய பாடல், புரியுதா? ஸோ ஒன்றுக்கும் மேற்பட்ட எச்சங்கள், அதாவது கேட்க அப்படின்றதும் ஒரு எச்சம், வேண்டிய அப்படின்றதும் ஒரு எச்சம், பாடல் அப்படின்ற ஒரு பெயரை கொண்டு முடிஞ்சிருக்கு. சொல்லத்தக்க செய்தி, சொல்ல அப்படின்றதும் லைக் அது முடியல. ஓகேவா? சொல்லத்தக்கங்கிறதும் முடியல, அது வந்துட்டு ஒரு செய்தி அப்படிங்கிற அந்த ஒரு லைக் அந்த ஒரு பெயரை கொண்டு முடிஞ்சிருக்கு. ஸோ அந்த மாதிரிலாம் கூட இருக்குது. அதுதான் என்னென்னு சொல்லுவாங்கன்னா கூட்டுநிலை பெயரெச்சங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ பெயரெச்சங்கள்னால் பெயர் வந்து எச்சமாக இருக்கும் அப்படின்றது கிடையாது. ஓகேவா? ஒரு வினை எச்சங்கள் பெயரை கொண்டு முடிவது பெயரெச்சம், வினை எச்சங்கள் வினையை கொண்டு முடிவது வினையெச்சம். That's it. Thank you so much for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் டு my channel. ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு கமெண்ட்டுமே எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். Thank you for வாட்சிங்.